ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி 2020 மார்ச் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆன கப்பேலா. நம்மள எத்தனை பேர் செவுத்துல இல்ல நோட்ல இருக்கிற நம்பரை பார்த்து கால் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு நம்பர் மாறி ராங் நம்பரா போயிருக்க அனுபவம் இருக்கா? இந்த படத்துலயும் இதே போல ஒரு சீன் நடக்குது. இதோட விளைவா முகம் தெரியாத ரெண்டு பேர் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த காதல் எங்க போய் முடியுதுன்றத பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஜோனு கொற்ற மழையில ரெண்டு பொண்ணுங்க கொடை பிடிச்சிட்டு பஸ் ஸ்டாப்க்கு போறாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தி மட்டும் பஸ்ல ஏறி போறா, இன்னொருத்தி வழி அனுப்ப வந்திருப்பா போல. கண்டக்டர் வராரு, கோழிக்கோடு போக்கணும்னு அந்த பொண்ணு டிக்கெட் எடுக்கிறான். சேஞ்ச் இல்லாத காரணத்தினால கோழிக்கோடு வரும்போது சேஞ்ச் தரேன்னு சொல்லி கண்டக்டர் சொல்றாரு. அங்க கட் பண்ணி பிளாஷ்பேக் வராங்க. இங்க ஒரு போஸ்ட்மேன் வந்து போஸ்ட் பாக்ஸ் திறக்கிறாரு. அங்க இருந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து பக்கத்துல இருந்த ஒரு வயசான ஸ்கூல் டீச்சரை பார்த்து, நான் இங்க வந்து பாக்ஸ் திறந்து பார்த்தாலே பாக்குற மொதல் விஷயம் உங்க லவ் லெட்டர் தான். இந்த லெட்டர்ஸ் எல்லாம் படிச்சு படிச்சு உங்க டீச்சர் லவ்வருக்கு போர் அடிக்காதா, நீங்க ஏன் ஒரு மொபைல் வாங்க கூடாதுன்னு கேக்குறாரு. இவங்க இப்படியே பேசிட்டு இருக்க நம்ம ஊர்ல ஷேர் ஆட்டோ இருக்கிற மாதிரி அந்த ஊர்ல ஜீப் இருக்கு. வண்டியில இருந்து ரெண்டு பொண்ணுங்க இறங்குறாங்க. ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தா அதே ரெண்டு பொண்ணுங்க. அந்த பக்கம் ப்ளூ கலர் ஷால் போட்டிருக்க பொண்ணு தான் இந்த படத்தோட ஹீரோயின், பேரு ஜெஸ்ஸி. கூட இருக்கிற பொண்ணு ஹீரோயினோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு. ஹீரோயினோட ஃப்ரெண்டு செப்பல் பிஞ்சு போக கையில எடுத்துட்டு நடந்துட்டு வரா. சைட்ல ஒருத்தன் புதுசா துணி கடை ஆரம்பிக்க துணியெல்லாம் இறக்கி வச்சுட்டு இருக்கான். ஊர்லயே கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி. இவனோட பேர் பென்னி. ஜெஸ்ஸினா ரொம்பவே பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒன் சைட் லவர் மாதிரி. எப்படியாவது ஜெஸ்ஸியை கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இனிமே நாம ஷாப்பிங் போக டவுனுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்ல, இங்கேயே துணி கடை வந்துச்சுன்னு சொல்லி ஹீரோயின் ஃப்ரெண்டு சந்தோஷப்படுறான். இதை கேட்ட ஜெஸ்ஸி இது போலவே தேட்டர், பியூட்டி பார்லர், பார்க்கு கூடவே ஒரு கடலும் கட்டணும்னு சொல்றான். கடலான்னு கேட்டு ஹீரோயின் ஃப்ரெண்டு சிரிக்கிறான். ஜெஸ்ஸிக்கு பீச்னா ரொம்ப இஷ்டங்க. எப்படியாச்சும் கடலை பாத்துடணும்னு ஒரு ஆசை. பேசிக்கிட்டே வீட்டுக்கு வரா. ஜெஸ்ஸியோட ஃபேமிலி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்க. ஸ்ட்ரிக்டான அப்பா, ஒரு சின்ன தங்கச்சி, அப்புறம் கியூட்டான அம்மா. வசதி இல்லாத குடும்பம்ன்றதுனால ஜெஸ்ஸி ஸ்கூல் லைஃப்ல +2ல ஃபெயில் ஆயிட்டு இருப்பான். அதனால மேற்கொண்டு படிக்காம வீட்டுல இருக்கிற வேலையை பார்த்துட்டு அம்மாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பான். ஜெஸ்ஸியோட அம்மா ஒரு டைலர். இவங்க ட்ரெஸ் தைக்க கொடுத்த ஒரு கஸ்டமரோட அளவு மிஸ் ஆகி போக ஜெஸ்ஸியோட அம்மா காலண்டர்ல இருக்கிற நம்பரை பார்த்து கால் பண்ண சொல்றாங்க. இவளும் கால் பண்ண போக லாஸ்ட் நம்பர் மிஸ் ஆகி விஷ்ணுன்ற ஆட்டோ டிரைவருக்கு கால் போயிடுது. ஜெஸ்ஸி பாட்டுக்கு படப்படன்னு உங்க பிளவுஸ் அளவு என்னன்னு சொல்லுங்க, மிஸ் ஆயிடுச்சுன்னு கேட்க அந்த பக்கம் எந்த பிளவுஸ்னு ஜென்ஸ் வாய்ஸ் வர உடனே காலை கட் பண்ணிடுறா. இந்த டைம் கரெக்டா காலை நோட் பண்ணி பேசிட்டு அம்மாவுக்கு அளவெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. மறுபடியும் ராங் நம்பரா போச்சு இல்லையா, அதே ஆள்கிட்ட இருந்து மறுபடியும் கால் வருது. மெஷர்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டியான்னு கேக்குறாங்க. இவளும் வாங்கிட்டேன்னு சொல்றான். இது ராங் நம்பர், லாஸ்ட் நம்பர் 5க்கு பதிலா 6ன்னு டைப் பண்ணிட்டேன்னு சொல்றான். சரி இருக்கட்டும், இது எந்த ஊருன்னு விஷ்ணு கேட்க ஜெஸ்ஸி எதுவும் சொல்லாம காலை கட் பண்ணிடுறான். இந்த பிளைண்ட் பர்சன் அப்புறம் ஆட்டோ ஸ்டாண்ட்ல வேலை செய்யற அந்த 4 பேர் இவங்க தான் விஷ்ணுவோட ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் விஷ்ணு கூட வேலை பார்க்குற பொண்ணோட ஹஸ்பண்ட் குடிக்கிறதுக்கு பணம் வேணும்னு அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுறான். இதை பார்த்த விஷ்ணு அவனுக்கு வந்த கஸ்டமரை அந்த பொண்ணோட ஆட்டோல போங்கன்னு சொல்லி ஹெல்ப் பண்றாரு. ஓரளவுக்கு நல்ல கேரக்டர் தான் போல இந்த விஷ்ணு. அன்னைக்கு ஈவினிங் ஜெஸ்ஸியோட ஃப்ரெண்டு வீட்டுல பர்த்டே ஃபங்க்ஷன். ஜெஸ்ஸி அவ ஃப்ரெண்டுக்கு அரேஞ்ச்மெண்ட் வேலையில ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
ஜெஸ்ஸியோட தங்கச்சி ரொம்ப நேரமா கால் வந்துட்டே இருக்குன்னு மொபைல கொடுக்குறா. ஐயோ இந்த நம்பரான்னு பார்த்து கொஞ்சம் கடுப்பாகிறா. இதை பார்த்த ஜெஸ்ஸியோட ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்க ஒன்னும் இல்லைன்னு சொல்லிடுறா. பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு நைட் எல்லாரும் விடுகதை சொல்லி விளையாடிட்டு இருக்காங்க. இந்த டைம் விஷ்ணு கால் பண்றான். நான் தான் ராங் நம்பர்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் ஏன் கால் பண்ணி தொந்தரவு பண்றீங்கன்னு டென்ஷன்ல பேசிட்டு காலை கட் பண்ண மறந்துடுறா. இவங்க விளையாடுற விடுகதையெல்லாம் லைன்ல இருந்துட்டே விஷ்ணு கேட்டுட்டு இருக்கான். கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரிஞ்சதால காலை கட் பண்ணிட்டு டெக்ஸ்ட்ல ஆன்சர் சொல்றான். இந்த ஆன்சரை பார்த்த ஜெஸ்ஸியும் கரெக்டா ஆன்சரை சொல்லிடுறான். மறுபடியும் இன்னொரு விடுகதைக்கான கொஸ்டினை விஷ்ணுக்கு டைப் பண்றான். ஆன்சர் தெரியாத விஷ்ணு கூட இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்டு மறுபடியும் ஆன்சரை சொல்றான். இந்த டைமும் ஜெஸ்ஸி ஆன்சரை கரெக்டா சொல்லிடுறா. இப்படியே விளையாடிட்டு இருக்க ஜெஸ்ஸி அப்பாவோட ஃப்ரெண்ட் அவர் ஒரு விடுகதை சொல்றாரு. அதுக்கான ஆன்சர் யாருக்குமே தெரியாம போக ஜெஸ்ஸி கொஸ்டினை டைப் பண்ணி விஷ்ணுக்கு அனுப்புறான். அவனுக்கும் ஆன்சர் தெரியாததால தெரிஞ்சவங்க போற வரவங்கன்னு விடாம எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருக்கான். யாருக்கும் ஆன்சர் தெரிய மாட்டுது. அடுத்த நாள் பென்னி அவனோட துணி கடைக்கு திறப்பு விழா வச்சிருக்கான். இந்த ஃபங்க்ஷனுக்கு ஜெஸ்ஸியும் வரா. வந்த கேமராமேன்ட்ட ஜெஸ்ஸிக்கே தெரியாம அவளை ஒரு போட்டோ பிடிச்சி தர சொல்லி கேட்கறான். அவனும் பண்றான். மொத போனி இல்லையா டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து ஜெஸ்ஸியை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றான் பென்னி. ஷாப்பிங் முடிஞ்சிட்டு நடந்து வர விஷ்ணு கால் பண்றான். ஜெஸ்ஸி அப்பா ஃப்ரெண்டு கேட்ட விடுகதைக்கு ஆன்சர் தெரியாததால பதில் தெரிஞ்சா மட்டும் பேசுங்க, இல்லனா பேசாதீங்கன்னு சொல்றா ஜெஸ்ஸி. ஒரு நாள் ஜெஸ்ஸியோட தங்கச்சி வேற ஸ்கூல்ல படிக்கிற பையனோட சைக்கிள்ல வந்து இறங்குறான். இதை பார்த்த ஜெஸ்ஸியோட அப்பா வீடு வர துரத்திட்டு போய் செம்ம அடி அடிக்கிறாரு. ரீசன் என்னவா இருக்கும்னா ஃபேமிலிக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் கூட பழக்கம் வச்சுக்கிட்டதால அவ்வளோ கோபம் அவருக்கு. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு என்ன சொல்லுவானா, ஸ்கூல் ரொம்பவே தூரமா இருக்கு, என்னால நடந்து போக முடியலன்னு எவ்வளவு நாள் ஒரு சைக்கிள் வாங்கி தர சொல்லி கேட்டிருப்பேன்னு கேக்குறான். இதை கேட்ட உடனே அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் ஜெஸ்ஸியோட அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிறாங்க. சின்ன பொண்ணுக்கு ஒரு சைக்கிளும் ஜெஸ்ஸிக்கு ஒரு ஸ்மார்ட் போனும் வாங்கி கொடுக்கணும்னு அம்மா சொல்றாங்க. அப்படியா, அடுத்து உனக்கு என்ன வேணும்னு அப்பா கேட்க ஜெஸ்ஸியோட அம்மா செல்லமா கோச்சிட்டு உள்ள போயிடுறாங்க. அங்க கட் பண்ணி அடுத்த சீன்ல விஷ்ணுவும் அவனோட ரெண்டு சிஸ்டர்ஸும் ஒரு சின்ன அவுட்டிங் மாதிரி போயிட்டு நைட் ஆட்டோல வராங்க. ஆட்டோவை மடக்கி போலீஸ் ரெகுலர் செக்அப் பண்றாங்க. ஆட்டோக்குள்ள பொண்ணுங்க மட்டும் இருந்ததால பெருசா எதுவும் கண்டுக்காம அப்படியே விட்டுறாங்க. அங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு போறாங்க. அங்க இருக்கிறவன், அதாவது இந்த சொட்டை, இவன் எப்பவுமே என்ன பண்ணுவானா, பாத்ரூம்ல யூரின் போகாம விஷ்ணு வீட்டுக்கு ஓரமா தான் போவான். இதை பார்த்த விஷ்ணு பொம்பளை பசங்க இருக்கிற இடத்துல எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கொஞ்சம் மூஞ்சி காட்டிடுவான். இந்த பக்கம் ஜெஸ்ஸியோட தங்கச்சி வேகமா ஓடி வந்து ஜெஸ்ஸியை வீட்டுல இருந்து கூட்டிட்டு போறா. அவங்க ரெண்டு பேரும் ஓடுறத பார்த்து ஜெஸ்ஸியோட ஃப்ரெண்டும் கூடவே ஓடுறான். அங்க பார்த்தா ஜெஸ்ஸியோட போட்டோவை துணி கடைக்கு மாடல் மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்ல போட்டு இருப்பாங்க. இதை பார்த்த ஜெஸ்ஸிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அங்க கட் பண்ணி அடுத்த சீன்ல ஜெஸ்ஸி சர்ச்ல மாஸ் முடிச்சுட்டு வெளியில வரும்போது விஷ்ணுட்ட இருந்து கால் வருது. இதை பார்த்த ஜெஸ்ஸி, இதான் உங்களோட லாஸ்ட் சான்ஸ், இதுக்கு மேல நீங்க ஆன்சர் ஒழுங்கா சொல்லலைன்னா நான் கால் அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்றான். அந்த பக்கம் யார் பேசுவான்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட சிஸ்டர்ஸ் பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க அண்ணன் எப்பயுமே உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு டைம் அவருக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவாரு, எங்களுக்காக தான் எங்க அண்ணன் டெய்லி இப்படி ஆட்டோ ஓட்டி கஷ்டப்படுறாரு, நீங்க ஒரு டைம் கால் பண்ணி பேசுனீங்கன்னா அவர் சந்தோஷப்படுறத நாங்களும் பார்க்க முடியும்னு கொஞ்சம் எடுத்து சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே ஜெஸ்ஸி கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகுறான். கால் பண்ணி பேசணும்னு ஒரு ஆர்வமும் வருது. விஷ்ணுக்கு காலும் பண்றான். ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க.
அப்படியே மெல்ல மெல்ல ரெண்டு பேருக்குள்ள லவ்வும் ஸ்டார்ட் ஆகுது. நேரம் காலம்னு பார்க்காம இவங்க லவ் ஸ்டோரி மொபைல்லயே போகுது. அம்மா ட்ரெஸ் தைக்கிறத பார்த்து இவளும் எம்ப்ராய்டிங் போட்டு சேல்ஸ் பண்ண ட்ரை பண்றான். பெருசா யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டுறாங்க இவளோட எம்ப்ராய்டிங்க்கு. பட்டன் போன் யூஸ் பண்ணிட்டு இருந்த பொண்ணு இப்ப போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறான். நெட் சென்டர்ல போய் விஷ்ணுவை ஃபேஸ்புக்ல தேடுறா. நான் ஃபேஸ்புக்ல இல்லைன்னு விஷ்ணு சொல்றான். சரி என்ன எதுக்காக ஃபேஸ்புக்ல தேடினேன்னு விஷ்ணு கேட்க, எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் தேடினேன்னு ஜெஸ்ஸி சொல்றான். டெய்லி நைட்ல லாஸ்டா கேட்கிற குரல் விஷ்ணுவோட தான் இருக்குது. ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கலான்னு ட்ரை பண்றா. ரேட் அதிகமா சொன்னதால வாங்க முடியாம போயிடுது. இந்த டைம் ஜெஸ்ஸியோட ஊர்ல திருவிழா வருது. விஷ்ணுவை வர சொல்லி கூப்பிடுறான். அவனும் வரேன்னு சொல்றான். திருவிழாவும் சூப்பரா ஸ்டார்ட் ஆகுது. கோவில்ல விஷ்ணுவை தேடுறா, காணும், கால் பண்றா. ஜெஸ்ஸியை ஒன் சைடா காதலிக்கிற பென்னி ஜெஸ்ஸி அப்பா கிட்ட அவளை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசைய சொல்லிடுறான். கூட இருந்தவங்களும் நல்ல விதமா எடுத்து சொல்றதுனால அப்பாவும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாரு. திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு முடியாம போக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போற எமர்ஜென்சில மாட்டிக்கிறான் விஷ்ணு. இதனால ஜெஸ்ஸியை பார்க்க முடியாம போயிடுது. நடந்ததை ஜெஸ்ஸிக்கு கால் பண்ணி சொல்றான். சரி நான் காலையில பேசுறேன்னு ஜெஸ்ஸி சொல்றான். இந்த பக்கம் பென்னி பொண்ணு பார்க்க வர விஷயத்த மறுநாள் காலையில விஷ்ணு கிட்ட சொல்றான். சரி அவங்க வந்து உன்னை பொண்ணு பார்த்துட்டு போகட்டும், நீ பதட்டமா இருக்காத, பொறுமையா இருன்னு சொல்லி விஷ்ணு அட்வைஸ் பண்றான். ஜெஸ்ஸியோட அம்மாவும் அப்பாவும் பரபரப்பா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு வீட்டை ரெடி பண்றாங்க. பென்னியோட அம்மா வீட்டுக்குள்ள வரும்போதே ஜெஸ்ஸியோட வீட்டை ரொம்ப கேவலமா பாக்குறாங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஜெஸ்ஸியோட அப்பாவை ரொம்பவே கேவலப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ என் வீட்டுல வந்து முடிக்க வேண்டிய வேலையே நிறைய இருக்கு, முதல்ல அதை வந்து முடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் இதெல்லாம் பாப்போம்னு சொல்லிட்டு போறாங்க. ஜெஸ்ஸிக்கு என்கேஜ்மெண்ட் நின்று போனதால ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நடந்ததெல்லாம் விஷ்ணுட்ட சொல்றா. பொண்ணு பார்க்க வந்த ஃபங்க்ஷன் நின்று போனதால ஜெஸ்ஸிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் விஷ்ணு கொஞ்சம் யோசிச்சுட்டு ஜெஸ்ஸிட்ட என்ன சொல்றான்னா, நானே ஒரு ஆட்டோ டிரைவர், டே அண்ட் நைட்டா கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், என் கூட நீயும் வந்தா இப்படி கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும், இதையெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பென்னி எவ்வளவோ பெஸ்ட் உனக்குன்னு சொல்றான். இதை கேட்ட ஜெஸ்ஸி லவ் ஸ்டார்ட் ஆன புதுசுல எல்லா லவர்ஸும் சொல்ற சேம் டைலாக்க அவளும் சொல்றான். அது என்னன்னா, நான் உன்னோட பணத்தை பார்த்தோ இல்ல அழகை பார்த்தோ விரும்பல, நீ என்னை விரும்புறதால நானும் உன்னை விரும்புறேன், அவ்வளவுதான்னு சொல்றான். விஷ்ணு அடிக்கடி கோழிக்கோட்ல இருக்கிற ஒரு சர்ச்சை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பான். கல்யாணம் பிக்ஸ் ஆகிறது நின்னு போன சந்தோஷத்துல 101 வத்தி வைக்கணும்னு சொல்லி ஜெஸ்ஸி சொல்றான். சர்ச் மட்டும் இல்ல, இங்க சுத்தி பாக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குன்னு விஷ்ணு சொல்றான். ஜெஸ்ஸி உடனே எனக்கு கடலை பார்க்கணும், கூட்டிட்டு போறீங்களான்னு கேக்குறான். அடுத்த சீன்ல பென்னி சர்ச் ஃபாதர்ட்ட ஜெஸ்ஸியை கல்யாணம் பண்ண அம்மா சம்மதிக்கணும், ஏதாச்சும் ஒரு வழி இருந்தா சொல்லுங்கன்னு கேட்க, அதுக்கு அந்த ஃபாதர் உனக்கு எது வேணும் வேணான்னு முடிவு பண்ண வேண்டியது நீதான்னு சொல்லி என்கரேஜ் பண்ண, ஃபாதர் கொடுத்த தைரியத்துல பென்னி அவங்க அம்மா கிட்ட கட்டுனா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமா வண்டி எடுத்துட்டு கிளம்புறான். கடுப்பான பென்னியோட அம்மா நீ எக்கேட்னா கெட்டு போன்னு சொல்லி கத்துறாங்க. பென்னி வீட்டுல வேலை செய்யறவன் ஜெஸ்ஸியோட அம்மா அப்பா கிட்ட நீங்க கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க, பென்னியோட அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கன்னு சொல்றான். இதை கேட்ட ஜெஸ்ஸியோட அம்மாக்கும் அப்பாக்கும் கொஞ்சம் ஷாக்காவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. ஜெஸ்ஸிக்கு இந்த விஷயம் ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. உன்னோட அப்பா அம்மா கிட்ட நீ விஷ்ணுவை பத்தி சொல்லுன்னு ஜெஸ்ஸி ஃப்ரெண்டு சொல்றான். என்னால அவரை பத்தி சொல்ல முடியாது, ஏன்னா நானே அவரை ஒரு டைம் கூட பார்த்ததில்ல, பின்ன எப்படி சொல்றதுன்னு ஜெஸ்ஸி வருத்தப்படுறான். விஷ்ணுக்கு கால் பண்றா. என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு சொல்றான். நான் உன்னை எப்படியாச்சும் பார்த்தே ஆகணும், என்னோட ஊருக்கு வர முடியுமான்னு கேட்க, யாராச்சும் நம்மள அங்க பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும், நீ கவலைப்படாத, இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி சமாதானப்படுத்துறான். மறுநாள் ஜெஸ்ஸியோட அம்மா அப்பா என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்காக ரிலேஷன்ஸை இன்வைட் பண்ண கிளம்புறாங்க. வரத்துக்கு மறுநாள் ஆகும்னு சொல்ல ஜெஸ்ஸி நான் வரல, இங்கேயே இருக்கேன்னு சொல்றா. நீ எப்படி தனியா இருப்பேன்னு ஜெஸ்ஸியோட அப்பா கேட்க, ஃப்ரெண்டு வீடான பக்கத்து வீட்டுல இருந்துக்கன்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் இவளை விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஜெஸ்ஸி விஷ்ணுவை மீட் பண்ணணும்னு டிசைட் பண்றான். நைட் அவ ஃப்ரெண்டு கிட்ட விடியற்கால 5 மணிக்கு நான் விஷ்ணுவை பார்க்க கிளம்புறேன்னு சொல்றான். அவளுக்கு கொஞ்சம் ஷாக்கா இருந்தாலும் ஜெஸ்ஸிக்கு ஹெல்ப் பண்றான். விஷ்ணுக்கும் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். பொழுது விடியுது. நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பார்த்த சீன் இப்போதான் வருது. அந்த பக்கம் விஷ்ணுவும் கிளம்புறான். பஸ் கோழிக்கோடுக்கு வந்துடுச்சு. கண்டக்டரும் பாக்கி செஞ்சு கொடுக்குறாரு. ஜெஸ்ஸி விஷ்ணுக்கு கால் பண்ணிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கண்டக்டர் மறுபடியும் ஜெஸ்ஸியை பாக்குறாரு. ஜெஸ்ஸி இப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்க அங்க இருந்த ஒரு போர்ட்டர் ஒருத்தன் நீ எங்க போகணும்னு ஒரு மார்க்கமா கேட்க இவ பயந்து போய் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் பக்கத்துல நின்னுக்கிறான். அந்த போலீஸும் கொஞ்ச நேரத்துல வேற ஒரு இடத்துக்கு போக மறுபடியும் அந்த போர்ட்டர் ஜெஸ்ஸியவே பார்த்துட்டு இருக்கான். பயந்து போன ஜெஸ்ஸி லேடிஸ் டாய்லெட்ல போய் ஒளிஞ்சிக்கிறான். விஷ்ணுவும் வரான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்களுக்கே கால் பண்றதுனால கால் பிஸி பிஸின்னு வருது. விஷ்ணு ஜெஸ்ஸிக்கு கால் பண்ணிட்டு இருக்க அந்த பஸ் ஸ்டாப்ல காலேஜ் பசங்களுக்குள்ள நடந்த ஒரு சண்டையில விஷ்ணுவோட போன் ஓரமா போய் விழுந்தது. இதை பார்த்த ஒரு காலேஜ் பையன் அந்த போனை திருட்டுத்தனமா எடுத்துட்டு எஸ்கேப் ஆகுறான். இதை பார்த்த இன்னொருத்தன் அந்த பையன்ட்ட இருந்து போனை அடிச்சு வாங்குறான். இப்போ இந்த கேரக்டர் யாருன்னு பார்ப்போம். இவருக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். இவரோட பேரு ராய். ராய் ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அங்க வந்த ஒரு கஸ்டமருக்கும் கடைக்காரருக்கும் சண்டையாக வந்தவன் கடையை அடிச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எதிர்ச்சியா ஒரு பாட்டில் ராயோட டேபிள்ல விட கடுப்பான ராய் வந்தவனை அடிச்சு துரத்துறான். பயங்கரமான கோவக்காரங்க ராய். போலீஸ் வராங்க. கடைக்காரன்ட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்க ஒன்னும் இல்ல சார்னு சொல்ல போலீஸும் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படி திரு திருன்னு முழிக்கிறான் இல்லையா, இவன் தான் ராயோட ஃப்ரெண்ட். என்னப்பா இப்படி பண்ணிட்டியே, அவனாச்சும் ஒரு பாட்டில் தான் உடைச்சான், நீ இப்படி கடையே நாசம் பண்ணிட்டியேன்னு ராயை பார்த்து அந்த கடைக்காரன் சொல்றான். ராய் ஒரு நல்ல படிச்ச கிராஜுவேட்ங்க. படிச்ச படிப்புக்கு ஒழுங்கா வேலை கிடைக்கல, அவங்கிட்ட ஒழுங்கான சம்பாத்தியமும் இல்லை. ராயோட ஃப்ரெண்டுக்கு சூதாடுற பழக்கம் இருக்கும். மறுநாள் இன்டர்வியூ போக பணம் வேணும்னு ராய் அவங்கிட்ட இருந்த 50 ரூபாயை சூதாடுறதுக்கு அவன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறான். அவனும் அந்த 50 ரூபாயை வச்சு 500 ரூபாய் ஜெயிக்கிறான். மறுநாள் காலையில எவ்வளோடா ஜெயிச்சேன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்க 300 ரூபாய் வீட்டுல கொடுத்துட்டான், ஏந்தா 200 ரூபான்னு கொடுக்குறான். 200 ரூபாய் வச்சுட்டு எப்படி இன்டர்வியூ போடுறதுன்னு யோசிக்கிறான். ராய் அவன் ஃப்ரெண்டை கூட்டிக்கின்னு பஸ் ஸ்டாப்புக்கு போறான். போற வழியிலே நீ என்னதான் பண்ணலாம்னு ஐடியால இருக்கேன்னு அவன் ஃப்ரெண்டு கேட்க மாசத்துல 2 நாள் வேலை செஞ்சா போதும் 1.5 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும்னு ராய் சொல்றான். அப்படி என்னடா வேலைன்னு அவன் ஃப்ரெண்டு கேட்க செயின் ஸ்நாச்சிங்னு சொல்றான். ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாப்ல விடுறான். அங்கிருந்த ஒரு வயசான அம்மாவை பாக்குறான். கழுத்துல பெரிய செயின் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ராய் அவங்களையே குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த சீன் இருக்குது.
பஸ் வருது, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் பஸ்ஸை மடக்குறான். பார்த்தா உள்ள இருந்து ராயோட லவர் அவன் அத்தை பொண்ணு இறங்குறான். இவங்க பேரு ஆனி. ஆனி ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஆனியை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு மறுநாள் இன்டர்வியூ போகணும்னு சொல்லிட்டு ஆனி கையில இருந்த மோதிரத்தை அங்க இருந்த டீச்சர் பசங்க எல்லாம் பாக்குற மாதிரி கையில இருந்து பிடுங்கிட்டு வந்துடுறான். அந்த ரிங்கை அடகு வச்சு இன்டர்வியூக்கு பணம் ரெடி பண்றான். அன்னைக்கு நைட் ராய் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அப்போ ரெண்டு பேர் வந்து ஏதோ ஒரு வேலையை சொல்றாங்க. ராயும் நான் கண்டிப்பா முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்றான். இவங்க இப்படியே குடிச்சிட்டு இருக்க ஆனி கால் பண்றான். என்ன பண்றேன்னு கேக்குறான். நான் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு ராய் சொல்றான். நீ குடிச்சிட்டு தானே இருக்கேன்னு அவளும் கண்டுபிடிச்சிடுறா. அடுத்த நாள் ராய் இன்டர்வியூக்கு போறான். இன்டர்வியூ எடுக்கிறவன் ராய் முன்னாடியே ஒரு போன் கால்லையே வேற ஒருத்தனை அப்பாயிண்ட் பண்றாரு. இதையெல்லாம் பார்த்தா ராய் பயங்கரமா கடுப்பாகிறான். அது மட்டும் இல்லாம ராய் படிச்ச பிபிஏல இருந்து நாங்க 9 பேரை தான் வேலைக்கு எடுக்கிறோம். அதுல 5 பேரை ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். மீதம் இருக்கிறவங்கள நாங்க சென்னை இல்லைன்னா பெங்களூர்ல தான் போடுவோம். அது மட்டும் இல்லாம எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் எங்களுக்கு வேணும்னு அந்த ஆள் சொல்றான். இருந்தாலும் நமக்குள்ள ஒரு சின்ன டீலிங் வச்சுக்கலாம்னு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவன் சொல்றான். அந்த டீலிங்கை கேட்டு கடுப்பான ராய் கண்டபடி திட்டிட்டு வெளியில வந்துடுறான். இதை பார்த்து அங்கிருந்த வேலை செய்யற ஆளு எனக்கு நீ 2 லட்சம் கொடு, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்றான். இதை கேட்டு மறுபடியும் காண்டான ராய் நீ எனக்கு அந்த 2 லட்சம் கொடு, நான் உனக்கு ஏதாச்சும் பார்த்து பண்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறான். நடந்த விஷயத்த ராய் அவன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்றான். அந்த இன்டர்வியூ எடுத்தவ என்ன டீலிங் சொன்னானா அவங்களுக்கு ஏதாச்சும் பொண்ணுங்களை ரெடி பண்ணி கொடுத்தா இந்த வேலையை கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பான். இதை கேட்டுதான் ராய் கடுப்பாகி வெளியே வந்திருப்பான். நடந்ததையெல்லாம் ராய் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். யார் யாரோ என்னென்னலாம் செய்யறாங்க, நீ ஏன் உன் வேலைக்காக ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி கொடுக்க கூடாதான்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு கேட்கறான். இப்போ ராய்க்கு அவன் வேலையை கன்ஃபார்ம் பண்ணணும்னா அவனுக்கு ஒரு பொண்ணு தேவை. அவன் ஃப்ரெண்டு சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு ரிட்டர்ன் ஊருக்கு போக பஸ் ஸ்டாப்ல இருக்கும்போது தான் இந்த காலேஜ் பையன்ட்ட இருந்து மொபைலை வாங்குறான். இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம். விஷ்ணு போன் கிடைக்குமான்னு தேடுறான், கிடைக்கவே இல்லை. பக்கத்துல இருந்த ஒருத்தர்ட்ட இருந்து மொபைல் வாங்கி அவனோட நம்பருக்கு கால் பண்ணி பார்க்கறான், யாரும் எடுக்கல. இந்த பக்கம் ஜெஸியும் கால் பண்ணிட்டு இருக்கா. ராய் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்த விஷ்ணுவோட போனை ஆன் பண்றான். ஆன் பண்ண உடனே ஜெஸியோட கால் வருது. அட்டன் பண்ணி எதுவும் பேசாம ஜெஸி சொல்றத கேட்டுக்கிறான். ஜெஸியும் நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், லேடிஸ் டாய்லெட்குள்ள இருக்கிறேன்னு அவளும் சொல்றான். கூடவே இன்னொரு காலும் வருது. ஜெஸியோட காலை ஹோல்ட்ல போட்டுட்டு அந்த காலை அட்டன் பண்ணி எதுவும் பேசாம என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டே ஜெஸியை பார்க்க கிளம்புறான். இந்த பக்கம் விஷ்ணு ஜெஸி வந்த பஸ்ஸை பத்தி விசாரிக்கிறான். நல்ல வேலையா அந்த கண்டக்டர் பக்கத்திலே இருந்ததால எனக்கு அந்த பொண்ணை தெரியும்னு விஷ்ணுவை கூட்டிட்டு போறான். விஷ்ணுவோட மொபைல் தொலைஞ்சு போனதால கண்டக்டர் அவரோட மொபைலை கொடுத்து ஜெஸ்ஸிக்கு கால் பண்ணுங்கன்னு கொடுக்குறான். ஜெஸ்ஸியோட நம்பர் மனப்பாடமா தெரியாததால விஷ்ணு திரு திருன்னு முழிக்கிறான். அட்லீஸ்ட் முக்கியமானவங்க நம்பராச்சும் மெமரியில வச்சுக்க வேண்டாமான்னு கண்டக்டர் கேக்குறான். அந்த பக்கம் ராயும் ஜெஸ்ஸியும் மீட் பண்றாங்க. ஜெஸ்ஸி ஃபர்ஸ்ட் டைம் விஷ்ணுவை மீட் பண்றதுனால ராய விஷ்ணுன்னு நினைச்சுக்கிறான். எனக்கு தண்ணி வாங்கி தாங்கன்னு ஜெஸ்ஸி கேட்க ராயும் ஜூஸ் வாங்கி கொடுக்குறான். கூடவே விஷ்ணுவோட மொபைலையும் சுவிட்ச் ஆஃப் பண்றான். ராய் ஜெஸ்ஸியை பாக்குற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த கண்டக்டரும் ஜெஸ்ஸியை விஷ்ணுவுக்கு அடையாளம் காமிச்சு கொடுத்துட்றான். விஷ்ணுவும் ஜெஸ்ஸியை பார்த்து ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு கூப்பிடுறான். அப்புறம் ராய் என்ன சொல்றான்னா அவர் மொபைல் மிஸ் பண்ணிட்டாரு, அதை கொடுக்க தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இந்த இடத்துல ஜெஸ்ஸிக்கு கன்ஃபியூஷன்ல கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாவே இருக்கும். அப்புறம் ஜெஸ்ஸியை சமாதானப்படுத்தி விஷ்ணு வெளியே கூட்டிட்டு போறான். ஒரு வழியா உண்மையான விஷ்ணுவை ஜெஸ்ஸி பாத்துறா.
நேர்ல மீட் பண்ணி ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. ஷாப்பிங் மால் போறாங்க. அந்த இடத்துல ராய் இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறான். அங்கிருந்து ஜெஸ்ஸியும் விஷ்ணுவும் பார்க்ல செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. ராய் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறத ஜெஸ்ஸி பார்த்துட்டு விஷ்ணுட்ட சொல்றான், எதுக்காக எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு. விஷ்ணு ராய்ட்ட சண்டைக்கு போறான். சண்டையை தடுக்க போன ஜெஸ்ஸியை ராய் கீழே தள்ளி விட்டுறான். ஜெஸ்ஸி அங்கிருந்து சேத்துல போய் விழுந்துடுறா. ராய்க்கு பயங்கரமாவே அடிபட்டு இருக்கும். பிரச்சனை ரொம்பவே பெருசானதால அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா கூட்டம் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. போலீஸும் வந்து என்னன்னு கேட்க, ஒன்னும் இல்ல சார், நான் இன்டர்வியூக்கு தான் வந்தேன்னு ராய் சொல்றான். அதனால போலீஸும் எதுவும் சொல்லாம கண்டுக்காம விட்டுறாங்க. நடந்ததை ராய் அவனோட இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி சொல்றான். அவனை கண்டிப்பா அடிச்சே ஆகணும்னு. அவனும் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு கிளம்புறான். நடந்த சண்டையில விஷ்ணுக்கும் ஜெஸ்ஸிக்கும் ட்ரெஸ்ல சேர் ஆகிட்டு இருக்கும். அதனால சேஞ்ச் பண்றதுக்கு வேற ட்ரெஸ் வாங்கிட்டு ஒரு லாட்ஜில் ரூம் எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு விஷ்ணு லஞ்ச் வாங்குறேன்னு அங்கிருந்து வெளியே கிளம்புறான். இந்த பக்கம் ராயோட ஃப்ரெண்ட் வா சரக்கடிக்க போலான்னு அவனை கூட்டிட்டு போறான். பார்ல ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதால ராய் வெளியில வரான். அந்த பக்கம் ஜெஸ்ஸியோட ஃப்ரெண்ட் அவளுக்கு கால் பண்ணி ஜெஸ்ஸி சேஃபா இருக்காளான்னு விசாரிக்கிறான். இவ இப்படி போன்ல பேசிட்டே இருக்க இந்த ரூம்ல ஒரு லேடி வராங்க. விஷ்ணு எங்கன்னு கேட்டுட்டு ரூம்லயே வெயிட் பண்றாங்க. உங்களை பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி ஜெஸ்ஸி விஷ்ணுக்கு கால் பண்ணி சொல்றான். வெயிட் பண்ணு, இதை வந்துடுறேன்னு சொல்லி ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு கிளம்புறான். வெளியில ஸ்மோக் பண்ண வந்த ராய் விஷ்ணுவை பார்த்துடுறான். ஆட்டோ பின்னாடி இருக்கிற நேமை நோட் பண்ணிட்டு அவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு கிளம்புறான். ரூமுக்கு போன விஷ்ணு இவங்க எனக்கு வேண்டப்பட்டவங்க, இந்த லாட்ஜ் இவங்களோட தான் சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறான். இப்படியே பேசிட்டு இருக்க அந்த லேடி போகும்போது நீங்க இன்னும் மங்களாபுரத்துக்கு போகலையான்னு கேக்குறான். இதை கேட்ட விஷ்ணு அவங்க கையை பிடிச்சு வெளியில இழுத்துட்டு போய் நீ ஏன் இங்க வந்தீங்கன்னு கேட்டு திட்டுறான். விஷ்ணுவோட மொபைல ராய் வச்சிருந்தப்போ இவங்க தான் கால் பண்ணி இருப்பாங்க. விஷ்ணு கிட்ட இருந்து எந்த பதிலும் வராததால இப்போ இங்க ஸ்ட்ரெயிட்டாவே வந்து பார்க்க வந்திருப்பாங்க. இப்போதைக்கு என்னால அவளை மங்களாபுரத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது, சரியான நேரம் வரும்போது நானே அவளை கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்னு சொல்லி அவளை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். எதுக்காக இப்படி சொல்றானா, விஷ்ணு ஒரு லேடிஸ் புரோக்கர், ப்ராஸ்டிடியூஷன் பண்றதுக்காக பொண்ணுங்களை சேல்ஸ் பண்ற வேலையில செஞ்சுட்டு இருப்பான். ஆக மொத்தத்துல விஷ்ணு ஜெஸ்ஸியை உண்மையா லவ் பண்ணவே இல்லைன்னு இதுல இருந்து தெரியுது. ஒரு வழியா ராயும் அவனோட ஃப்ரெண்டும் ஆட்டோவை மடக்கி பிடிச்சு அவங்க எங்க போயிருக்காங்க டீட்டெயில் எல்லாம் கேட்டு வாங்குறான். ஜெஸ்ஸிக்கு அந்த லேடி அப்படி சொன்னதால டவுட் வருது. நான் இங்கிருந்து கிளம்பணும், என்னை பஸ் ஸ்டாப்ல கூட்டிட்டு போய் விடுன்னு விஷ்ணுட்ட சொல்றான். விஷ்ணு ஜெஸ்ஸியை போக விடாம தடுக்க முயற்சி பண்ணி எவ்வளவோ காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்றான். ஜெஸ்ஸி எதுக்குமே ஒத்து வராததால ஒரு கட்டத்துல பொறுமையை இழந்த விஷ்ணு அவளை கட்டில தூக்கி போட்டு அபியூஸ் பண்ண ட்ரை பண்றான். ராய் ஃப்ரெண்டோட பைக் பாதிலே ரிப்பேர் ஆக பக்கத்துல இருந்த மெக்கானிக் ஷாப்ட லாட்ஜோட ரூட் எல்லாம் கேட்டு வராங்க. வந்து பார்த்தா அந்த லாட்ஜில் ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ரூம்குள்ள விஷ்ணு ஜெஸ்ஸி கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான். ஜெஸ்ஸி விஷ்ணுவோட கையை கடிச்சிடுறான். இதனால வெறியான விஷ்ணு ஜெஸ்ஸியை அடிச்சு கஷ்டப்படுத்துறான். அங்கிருந்த ரூம் பாயை பிடிச்சு அடிக்க அவனும் விஷ்ணு இருக்கிற ரூமை சொல்லிடுறான். ராய் கதவை தட்ட விஷ்ணு திறக்க போறான். இந்த கேப்பை யூஸ் பண்ணி ஜெஸ்ஸி ஓடி போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சிக்கிறான். கதவை திறந்து பார்த்தா வெளியில ராய் இருக்கிறான். விஷ்ணுக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கு. அந்த பொண்ணு எங்கடான்னு கேட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கரமா சண்டை நடக்குது. சண்டை நடக்கிற சத்தத்தை கேட்டு அந்த லேடி வரா. இங்கிருந்து போலனா ஆளுங்களை கூப்பிடுவேன்னு சொல்லி போன் பண்ண இது ஒரு சின்ன பிரச்சனை தான், முடிஞ்சதும் நாங்களே கிளம்பிடுவோம், நீங்க ஏதாச்சும் தேவையில்லாம பிரச்சனை பண்ணா போலீஸை கூப்பிட வேண்டி இருக்குன்னு ராயோட ஃப்ரெண்டு சொல்ல அந்த லேடி போலீஸ்னு சொன்னதும் எதுவும் சொல்லாம போயிடுறா. உள்ள நடந்த சண்டையில விஷ்ணு ராய் கிட்ட ஜெஸ்ஸி பாத்ரூம்ல தான் இருக்கான்னு சொல்ல ராயும் ஜெஸ்ஸியை வெளியே கூப்பிடுறான். ரொம்பவே குழம்பி போய் பயத்துல இருந்த ஜெஸ்ஸி கதவு திறக்காம உள்ளேயே இருந்து அழறான். பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்த தான் வந்திருக்கேன்னு சொல்லி பாத்ரூம் கதவை உடைச்சி அங்கிருந்து கூட்டிட்டு போறான். ராயோட ஃப்ரெண்ட் நீ போ, நான் இங்கிருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லி ராயை அனுப்பி வைக்கிறான். அடிப்பட்ட நிலையில இருக்கிற விஷ்ணுக்கு அவனோட ஆட்டோ ஸ்டாண்ட் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி நீ எங்க இருக்கன்னு கேட்க நான் கோழிக்கோட்ல இருக்கேன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேன். பக்கத்துல போலீஸும் இருக்காங்க. விஷ்ணு இந்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்து 8 மாசம் தான் ஆகுது. அவன் கூட இருந்த 2 பொண்ணுங்க அவனோட சிஸ்டர்ஸே இல்லைன்னு தெரிய வருது. அங்கிருந்த எல்லாரும் விஷ்ணு மேல ஆளுக்கு ஒரு கம்ப்ளைண்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. விஷ்ணு பேசிட்டு இருந்த போனை ராயோட ஃப்ரெண்டு பிடுங்கிட்டு போயிடுறான். கூட இருந்த அந்த 2 பொண்ணுங்களையும் போலீஸ் ப்ராஸ்டிடியூஷன் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆட்டோல போகும்போது ராயோட லவ்வரான ஆனி ஜெஸ்ஸிட்ட பேசணும்னு சொல்றான். ராயும் போனை கொடுக்கறான். ஆனி என்ன சொல்றானா, இது போல விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்குது, நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல லைஃப்ல கரெக்டான பர்சன்ஸை கண்டுபிடிக்க டைம் எடுக்கும். ராயால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நான் நம்பினேன். போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் நான் தான் கொடுக்க வேணாம்னு சொன்னேன். நாம ஏன் நம்ம விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், அதனால தான் வேணாம்னு சொல்லிட்டேன். இந்த விஷயம் இப்ப யாருக்கும் தெரியாம இருக்கிறதே பெரிய விஷயம். நடந்ததை நினைச்சு கவலைப்படாம எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டுக்கு போன்னு சொல்லி அட்வைஸ் பண்ற ஆனி. இப்ப புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? விஷ்ணுவோட மொபைல் ராய்க்கு கிடைக்கும் போது ஜெஸ்ஸிக்கு அடுத்து கால் பண்ணது அந்த லாட்ஜ்ல இருந்த லேடி தான். ஜெஸ்ஸி வரப்போற விஷயம் விஷ்ணு அந்த லேடிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கான். மொபைல் ராய் கையில இருந்ததால அந்த லேடிக்கும் விஷ்ணுக்கும் இருந்த டீலிங் ராய்க்கு தெரிய வந்திருக்கு. நடந்த விஷயத்த ராய் அவன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்றதுக்கு முன்னாடியே ஆனிக்கு கால் பண்ணி பேசியிருக்கான். ஆனி சொல்லி தான் ராய் ஜெஸ்ஸியை ஃபாலோ பண்ணி இப்ப ஜெஸ்ஸியை காப்பாத்துற அளவுக்கு வந்திருக்கான். இதெல்லாம் இந்த படத்தோட ஹிடன் டீடைல்ஸ். இந்த படத்தை முழுசா பார்த்தவங்களுக்கு இந்த சீன்ஸ்ல சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். கால் பேசி முடிச்சதும் உனக்கு சாப்பாடு ஏதாச்சும் வாங்கி தரட்டுமான்னு ராய் கேட்கறான். வேணாம், எனக்கு கடலை பார்க்கணும்னு ஜெஸ்ஸி சொல்றான். சொன்ன மாதிரியே ராய் ஜெஸ்ஸியை பீச்சுக்கு கூட்டி போய் காமிக்கிறான். ரொம்பவே மனசுடைஞ்ச நிலைமையில இருக்கிற ஜெஸ்ஸி நடந்ததை நினைச்சு கடல்ல அழுறா. அங்க கட் பண்ணி அடுத்த சீன்ல ஜெஸ்ஸி அவளோட பழைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறான். இந்த டைம் பென்னி வீட்டுல எல்லாரும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கன்னு பென்னி சொல்றான். ஜெஸ்ஸியும் சிரிச்சுட்டே வீட்டுல வந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. அவ எப்பவும் போற மலை கோயில போயிட்டு ஒரு கேண்டில ஏத்தி ப்ரே பண்றான். இதோட இந்த படம் முடியுது. என்ன கேட்டா இந்த படத்துல ஹீரோவோட ரோல் ராய்க்கு தான் சொல்லுவேன். ஸ்டார்டிங் சீன்ல வில்லன் ரோல்ல இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல சூப்பரா ஹீரோயினை செக்யூர் பண்ணுவான். இந்த படத்தை முழுசா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்க போய் பாருங்க. Thank you.